வணக்கம். தேம்பாவணி பாயிரம் பாடலெண் எட்டு. பொறை ஒளி சிறப்பில் வாய்ந்த புலன் தவிர் காட்சி தன்னால் அரைமொழி இனிமை கான்ற அருள் அவிழ் வாயினாலே நிறைமொழி மாந்தர் பூத்த நீர்மையோடொழுகல் செய்து மறைமொழி வாய்மை காட்டும் மாண்புடை அறத்தினாலே.
அன்பு நண்பர்களே வணக்கம். எட்டாவது பாடல் தேம்பாவணி பாயிரத்தில் எட்டாவது பாடல், நூல் வந்த வழியை சொல்லுகின்ற பாடல்தான் இது. இந்த பாடலில் ஆகிருத மரியாளினுடைய சிறப்பு, அதாவது மூல நூல் பற்றிய சிறப்பை இந்த பாடலில் பாடுகிறார். பொறையுளி சிறப்பில் வாய்ந்த புலன் தவிர் காட்சி தன்னால் அரை மொழி இனிமை கான்ற அருள் அவிழ் வாயினாலே நிறை மொழி மாந்தர் பூத்த நீர்மையொடு ஒழுகல் செய்து மறைமொழி வாய்மை காட்டும் மாண்புடைய அறத்தினாலே. ஆகிருத மரியாள் மிக உயர்ந்த பண்புகளை கொண்டவள். மிக முக்கியமாக நான்கு பண்புகளை சொல்லுகிறார். வெறும் புலன்களால் அறியும் அறிவு இருக்கிறது, ஐந்து புலன்கள் இருக்கிறது. நாம் அறிவை எவ்வாறு பெறுகிறோம் என்றால் இந்த ஐந்து புலன்கள் வழியாக. ஆனால் இவள் ஐந்து புலன்கள் வழியாக மட்டுமே அறிவை பெற்றவள் அல்ல, ஞானக்கண் கொண்டவள். அதனால்தான் இவளால் ஞானக்கண் கொண்டு அன்னையாம் கடவுளின் அன்னையாம் மரியாளை நேரடியாக கண்டு அவளோடு உரையாற்றுகின்ற வளம். இது முதல் திறமை. இரண்டாவது, அவளுடைய சொல் வன்மை இருக்கிறதே, அதில் உண்மை இருக்கிறது, கருணை இருக்கிறது. அத்தகைய சொல் வளம் வாய்ந்தவள். மூன்றாவது, தத்துவ பொருள்கள் எல்லாவற்றையும் கடந்த முனிவர்கள், குருக்கள் இவர்கள் பெற்ற அறிவை விட உயர்ந்த அறிவை உடையவள், உண்மையானவள். அத்தகைய இந்த பெண்தான் தன்னுடைய நூலின் மூல நூலை எழுதியவர் என்று இந்த பாடலில் சொல்லுகிறார். நன்றி.